முன்னாள் காவல்துறை அதிகாரியாக நான் அறிந்த உண்மையை சொல்லட்டுமா? கல்லூரிகள் என்பது கல்வி கற்பதற்கான இடமே ஒழிய காதலிப்பதற்கான இடம் அல்ல. நீ நன்றாக கல்வி கற்று நல்ல நிலைக்கு போனால் உன்னை காதலிப்பதற்கு எத்தனையோ பேர் உண்டு. அது அறியாமல் புரியாமல் கல்லூரி நேரங்களிலே காதலிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்ற பிள்ளைகளை விட, பெண்களை விட, ஆண்களை விட காதலை புறந்தள்ளி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பெண் பிள்ளைகள் குறிப்பாக வாழ்க்கையிலே துன்பத்தை அடைவதே இல்லை என்பது நான் அறிந்த உண்மை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒழுங்கா படித்தவன் யாரும் வேலை இல்லாமல் இல்லை. படிச்சதா சொல்லிக்கிட்டு பட்டத்தை மட்டும் வாங்கிட்டு வெளியில இருக்கிறவன் வேலை இல்லாமல் இருக்கான். அதையும் சொல்றேன் உதாரணத்தோட. பிரான்ஸ் நாட்டில் பாரிஸில் பேசுறதுக்காக போயிருந்தேன். அங்கே ஒரு வீட்டில் என்னை தங்க வச்சுருந்தாங்க. நைட் ஃப்ளைட்டு லேட்டாக போய் உள்ளே போய் படுத்ததில் எனக்கு ஜெட்லாக், நல்லா தூங்கிட்டேன். காலையில் பத்து மணிக்கு விடிஞ்சு அவங்கெல்லாம் ஆஃபீஸ் போகிற நேரத்தில் என்னை வந்து எழுப்புறாங்க. முழிச்சு தான் பார்க்குறேன், என் எஸ்பி பங்களா கலெக்டர் பங்களாவை விட அந்த வீடு மிக பெருசாக இருக்குது. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா வெளிநாட்டில் இருக்கோம், இவ்வளோ பெரிய வீட்டில் அப்படி லேண்ட்ஸ்கேப்போட, உங்கள் காலேஜ் லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்குது. தனி மனிதனுடைய வீடு. நான் கேட்டேன், இது உங்கள் கம்பெனியில் கொடுத்த வீடா சார், உங்கள் வீடான்னு கேட்டேன். சார் இது என்னோட சொந்த வீடுன்னார். கோயம்புத்தூரில் படிச்சுட்டு உங்களை மாதிரி இன்ஜினியரிங் காலேஜில் அங்கே போய் எம்பிஏ முடிச்சுட்டு அங்கே மைக்ரோசாஃப்டில் வேலை பார்க்குற ஒரு மாபெரும் மனிதன். அவருடைய மனைவி காஃபி கொண்டு வந்தாங்க. இவ என்னை விட அதிகமாக சம்பாதிக்கிறா சார்னாரு. எவ்வளோம்மா உங்கள் சம்பளம்னு கேட்டேன். ஒரு கோடின்னாங்க. நம்ம வழக்கமாக நம்ம சிந்திக்கிற அளவுக்கு வருஷத்துக்கு அம்மாண்ண. இல்லை சார் மாதத்துக்குன்னாரு. உங்களுக்கு சார்ண்ணே? நானும் கிட்டத்தட்ட அவ்வளோ வாங்குறேன் சார் அப்படின்னாரு. என்னை அழைச்சிட்டு போகிறதுக்காக கார் வந்துச்சு, பிஎம்டபிள்யூ காரு. இது சார் இது ஹை எண்டு சார், மூணு கோடினாரு. ஒரு நிமிஷம் நான் அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துருந்தேன். சார் நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படின்னு கேட்டேன். என்ஜினியரிங் சார். எங்கே படிச்சீங்க? இந்தியாவில். அதுக்கப்புறம் என்ன, இங்கே வந்து எம்பிஏ படித்தேன் சார், பிஹெச்டி பண்ணேன் சார்னு சொல்லிட்டே இருந்தேன். இதை ஏன் சொல்கிறேன்னா, நான் அவர்கிட்ட கேட்டேன், எங்கள் ஊரில் என்ஜினியரிங் முடிச்சுட்டு பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு பத்து இடம் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கான் சார், நீங்களும் அதே என்ஜினியரிங் படிச்சுட்டு கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறீங்களே எப்படி சார்னு கேட்டேன். அவர் சொன்னார், in India you are producing only engineering graduates, but here we are producing engineers. புரியுற மாதிரி சொல்லுங்க சார். நான் அறுபது சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா முப்பது சப்ஜெக்டை அரியர்ஸ் வச்சு, உங்கள் கல்லூரியை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன், வெளியில் வந்த பிறகு ஒவ்வொரு சப்ஜெக்டாக பாஸ் பண்ணி நாலு வருஷம் படிப்பை எட்டு வருஷம் முடித்து நாற்பது மார்க் வாங்கிட்டு வெளியில் வந்து இந்த வடிவேல் சொல்லுவான்ல, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் உள்ள ஏறுவான் பாருங்க வண்டியில். அது மாதிரி நானும் கிராஜுவேட்டு தான் நானும் கிராஜுவேட்டு தான் கையில் வச்சுட்டு சுற்றுறவன் நிறைய பேர் இருக்கான். அவன்லாம் பட்டதாரி தானே ஒழிய என்ஜினியர் இல்லை சார். இங்கே படிச்சுட்டு வெளியில் வர்றவன்லாம் பிஹெச்டி முடிச்சுட்டு வெளியில் வரும்போதே உலகத்தில் பெரிய கட்டடத்தை எப்படி கட்டலாம், உலகத்தில் பெரிய பாலத்தை எப்படி கட்டலாம், புதுசாக கரண்ட்டை எப்படி கண்டுபிடிக்கலாம், இப்படி சிந்தனையோடு வருவான் சார். இங்கெல்லாம் என்ஜினியர்னா. நான் உங்களுக்கு இதை ஏன் சொல்கிறேன் தெரியுமா? உண்மையான என்ஜினியராக உண்மையான பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கிற மாணவ மாணவிகளாக நீங்கள் வெளியில் வந்தால் வேலை இல்லாமல் இல்லை. பிரச்சனை எங்கன்னா, கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரம், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் நல் மரம், குறிப்பறிய மாட்டாதான். என்ன அர்த்தம்? ஒரு இங்கிலீஷில் ஒரு பேப்பரை கொடுத்தாக்கா எடுத்து வச்சுட்டு படிக்க தெரியாமல் இந்த மாதிரி சபையில் நின்னா எப்படி இருக்கும்? ஒரு இன்டர்வியூ வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபேஸ் பண்ண தெரியல ஆங்கிலத்தில், தமிழில் கையில் பேப்பர் இல்லாமல் நல்ல உச்சரிப்போட ஒழுங்காக பேச தெரியல, அவன்லாம் பட்டதாரி தானே ஒழிய என்ஜினியர் இல்லையே. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானுந்தன் பொல்லா சிறகை விரித்தாடினார் போலாம் கல்லாதான் கற்ற கவி. மயில் தோகையை விரிச்சு ஆடுறதை பார்த்துட்டு தனக்கும் தோகை இருக்கு அப்படின்ட்டு ஒரு வான்கோழி தோகையை விரிச்சா எவ்வளவு கேவலமா இருக்குமோ, உண்மையிலேயே படிச்சுட்டு சப்ஜெக்ட் நாலேஜோட நாலு வருஷம் கழிச்சு வெளியில வர்றவன் வந்து மயிலாம். நாற்பது மார்க் வாங்கிட்டு நானும் பட்டதாரின்னு வெளியில வர்றவன் வான்கோழியா. நீ மயிலா இருக்கணுமா வான்கோழியா இருக்கணுமா? அமுதான தமிழே நீ வாழி. If I speak in English it will reach your mind, but if I speak in Tamil it will touch your heart. Educating the mind without educating the heart is no education at all. சொன்னவன் மா மேதை அரிஸ்டாட்டில். அதனால தமிழில் பேசுகிறேன். அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற புனிதமான கல்வி பணியினை கையில் எடுத்து இந்த அற்புதமான கல்லூரி ரோஹிணி கல்லூரி சீரும் சிறப்புமாக விளங்குவதற்கு காரணமாக அமைந்த இதனுடைய தாளாளர் மற்றும் அவருடைய மகன் இருவருக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்பதற்கிணங்க கற்று தெளிந்து இந்த கல்லூரியினுடைய முதல்வராக எனக்கு முன்னால் ஆங்கிலத்திலும் தமிழிலும் அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கின்ற அருமை நண்பர், உங்களுடைய முதல்வர் டாக்டர் திரு ராஜேஷ் அவர்களே, அறிவு சுடர் கொண்டு அறியாமை இருளகற்றுகின்ற மேடையிலும் மேடைக்கு கீழேயும் அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, தமிழகத்தினுடைய தலை சிறந்த மாணவர்களாக பள்ளிப்படிப்பை முடித்து கனவுகளோடு கல்லூரியிலே காலெடுத்து வைத்திருக்கின்ற தமிழகத்தினுடைய தலை சிறந்த மாணவர்களே, இந்திய தேசத்தினுடைய எழில்மிக்க மாணவிகளாக எனக்கு முன்னால் இங்கே அமர்ந்திருக்கின்ற மாணவிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த விழாவிலே, முதலாண்டு துவக்க விழாவிலே என்னை பேச அழைத்தமைக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து ஒரு மாணவன் எழுந்து இந்த கல்லூரியினுடைய பெருமை என்ன என்று என்னிடத்திலே கேட்டார். அவர் சொன்ன பதிலையே அடியொட்டி நான் சொன்னினேன், அந்த நேரத்திலே கூறினேன், நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்துவாக இருக்க வேண்டும், மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் இஸ்லாமியராக இருக்க வேண்டும், தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் கிறிஸ்துவனாக இருக்க வேண்டும், ரோஹிணி கல்லூரியை போல ஒரு கல்லூரிக்கு வர வேண்டும் என்றால் மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும் என்று சொன்னேன். அதுதான் கல்லூரிகளினுடைய சிறப்பு என்று நான் கூறினேன். பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு மனிதனுக்கு உதவக்கூடியது கல்வி மட்டும்தான். நீ பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உன்னையும் உயர்த்தக்கூடியது கல்வி மட்டும்தான். நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக பிறந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தை பெறுவதைப் போல கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவினை, ஒரு அப்பா நான் பிஹெச்டி படித்த பட்டதாரி, டாக்டரேட் வாங்கியிருக்கேன், மூத்த பிள்ளைய கூப்பிட்டு இதை வச்சுக்க நீனு பிஹெச்டியை, ரெண்டாவது பிள்ளைய கூப்பிட்டு எம்ஏ நீ வச்சுக்க அப்படின்லாம் சொத்தை கொடுக்குற மாதிரிலாம் கொடுக்க முடியாது. நீ படிச்சு தான் அதை அந்த அறிவை பெற முடியும். அதுதான் இந்த கல்வியினுடைய தனிச்சிறப்பே. பணத்தை அதிகமாக சேர்த்து வைத்தால் நீ அந்த பணத்தை பாதுகாக்க வேண்டும். கல்வியின் மூலம் பெற்ற அறிவினை நீ சேர்த்து வைத்தால் அந்த அறிவு உன்னை பாதுகாக்கும். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண்னர் வள்ளுவர். என்ன அர்த்தம்? உன்கிட்ட எவ்வளவு சொத்து இருந்தாலும் ராஜா நினைச்சா கூட எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடலாம். உன்கிட்ட இருக்கிற அறிவை மட்டும் எவனாலும் எடுக்க முடியாது. வெள்ளத்தால் போகாது, வெந்தணலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. பணம் கொடுக்க கொடுக்க குறையுண்டா, கல்வி கொடுக்க கொடுக்க வளரும். இத்துணை சிறப்பு வாய்ந்தது இந்த கல்வி. நீ பணக்காரனுடன் பழகினால் பணக்காரனாக முடியாது. அறிவுள்ள ஆசிரியர் பெருமக்களிடம் நீ பழகினால் நீ அறிவாளியாகி விடலாம்.
இவையெல்லாம் தான் கல்வியினுடைய மிகப்பெரிய சிறப்பு. அதனால்தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பிளேட்டோ. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்று சொன்னவர் நெல்சன் மண்டேலா. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது, மகாத்மா காந்தி. ரஷ்ய புரட்சிக்கு பிறகு செஞ்சதுக்கத்தில் நின்று லெனின் உரையாற்றி கொண்டிருந்தான். கூடியிருந்த கோடிக்கணக்கான மக்களை பார்த்து லெனின் அறைகோவல் விடுத்தான். இந்த ரஷ்யாவை அமெரிக்காவை விட மிகப்பெரிய வல்லரசாக மாற்றி காட்ட என்னால் முடியும், அதற்கு இங்கு கூடியிருப்பவர்களுக்கு மூன்றே மூன்று கடமை என்றான். ஒரு பெண் எழுந்து முதல் கடமை என்ன என்று கேட்டாள், படியுங்கள். ஒரு இளைஞன் எழுந்து இரண்டாவது கடமை இளைஞர்களுக்கு படியுங்கள். ஒரு முதியவர் எழுந்து மூன்றாவது கடமை முதியவர்களுக்கு என்ன என்று கேட்டார். மாணவர்களே மாணவிகளே படியுங்கள் என்றே சொன்னான். ஏன் தெரியுமா? யாரெல்லாம் இன்று புத்தகங்களை நோக்கி தலை குனிகிறீர்களோ அவர்கள் அத்துணை பேரும் நாளை இந்த உலகத்திற்கு முன்னால் தலை நிமிரலாம் என்ற ஒற்றை காரணம்தான். மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. தமிழிலே உங்களிடம் பேசுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் உலகம் முழுவதும் உரையாற்றுவதற்காக ஆங்கிலத்திலும் தமிழிலும் அதிகமான புத்தகங்களை படிப்பவன், வாசிப்பவன். நான் அறிந்த உண்மை, சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதிலே தமிழனுக்கு நிகராக, தமிழுக்கு நிகராக உலகத்திலே எந்த மொழியும் இல்லை என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதை இப்படியே சொல்லிவிட்டு நான் கடந்து போக விரும்பவில்லை. அமெரிக்காவில் பிரிமாண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல, நியூயார்க்கில், அங்கே வந்து பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. நிறைய பிள்ளைங்க படிப்பாங்க அங்கே அமெரிக்காவில், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது உள்ளே பேசுறதுக்கு உள்ளே அப்படி நுழையும் போது மேலே பார்த்தேன். அதில் what we have learn for what we have learn so far is like a handful of earth and what we have yet to learn is like the whole world அப்படின்னு இருந்துச்சு. படிச்சுட்டு ஒரு ரெண்டு படி உள்ளே போயிட்டேன். அது எங்கேயோ பொறி தட்டுதே, கேட்ட மாதிரி இருக்கேன்ட்டு திரும்ப பின்னாடி வந்து பார்த்தா, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுங்கிற ஔவையார் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சொன்னதை ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதி போட்டு ஆங்கிலேயர்கள் சிறப்பிக்கிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் கணியன் பூங்குன்றனார் சொன்ன வாசகத்தை ஜப்பானிய பல்கலைக்கழகத்திலே நுழைவாயிலிலே ஜப்பானிய மொழியிலும் தமிழ் மொழியிலும் எழுதி போட்டிருக்கிறார்கள். நாளை படித்து முடித்துவிட்டு நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் செல்லுங்கள். சிலிக்கான் வேலியையும் சிட்னி செல்டன் நாவல்களையும் சன்னி டியோல் பாடல்களையும் தெரிந்து கொள்ளுங்கள், தவறில்லை. வேறாக இருந்த தாய் தமிழை மட்டும் ஒருபோதும் மறக்காதீர்கள். பிழைப்பதற்காக எத்துணை மொழிகளை வேண்டுமானாலும் படியுங்கள், வாழ்வதற்காக தாய் தமிழை படித்தே ஆக வேண்டும்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். உலக நீதி. ஒரு நாள் கூட படிக்காம இருக்காதடா, ரெண்டே வார்த்தையில. இளமையில் கல் ஆத்திச்சூடி, கல்வி கரையில கற்பவர் நாள் சில நாலடியார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அதிவீர ராமபாண்டிய மன்னன் நறுந்தொகையில சொல்றான், பிச்சை எடுத்தாவது படிடா. இந்த இடத்துல நீங்கெல்லாம் வந்து உட்காந்துறீங்களே, இப்படிப்பட்ட அற்புதமான கல்லூரியிலே பொறியியல் மாணவர்களாகவும் எம்பிஏ மாணவர்களாகவும் எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றீர்களே, இதற்கெல்லாம் யார் காரணம்னு நீங்க எப்பயாவது நினைச்சு பார்த்தது உண்டா? மாணவர்களே, மாணவிகளே, உங்களுடைய அறிவா, உங்களுடைய மதிப்பெண்களா, திறமையா? அத்துணையும் இரண்டாம் பட்சம். மூல முதற் காரணம் என்ன தெரியுமா? எனக்கு தெரியும், முன்னாள் காவல்துறை அதிகாரியாக கோடிக்கணக்கான பேர் இந்தியாவிலே கல்லூரியிலே காலெடுத்து வைப்பதற்கு உங்களை விட திறமையும் அறிவும் மதிப்பெண்களும் இருந்தும் கூட இப்படிப்பட்ட அற்புதமான கல்லூரியிலே சேருவதற்கு வாய்ப்பில்லாமல், மனம் இருந்தும் பணம் இல்லாமல் இருப்பவர்களை நான் அறிவேன். ஆனால் நீங்கள் இங்கு வந்து அமர்ந்து என்னை போன்றவர்களுடைய உரையை கேட்கின்றீர்களே, என்ன காரணம்? ஒரே மூல முதற் காரணம் என்ன தெரியுமா? வெயிலிலும் மழையிலும் பனியிலும் குளிரிலும் அலுவலகத்திலும் வீட்டிலும் தனக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், தான் அடையாத உயரத்தை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும் என்று நினைத்து முதுகெலும்பொடிய பாடுபடுகின்ற தந்தையையும் முழு வயிறு காணாமல் உன்னை வளர்க்கின்ற தாயையும் நீ பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த கல்லூரியிலே இந்த நேரத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார். உரையாற்றியதிலிருந்து நான் அறிந்த உண்மை என்ன தெரியுமா? உலகத்திலேயே தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்தை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. They are living for the next generation. தனக்காக அவர்கள் வாழ்ந்ததே கிடையாது. நீ வீட்டுக்கு போய் இப்போ உங்க அம்மாட்ட உங்க அப்பாட்ட கேளு, உங்க அப்பா அம்மாட்ட கேட்டு பாரு, உனக்கு என்னம்மா வேணும்னு கேளு. எனக்கு என்னடா கண்ணா வேணும்? நீ நல்லா படிச்சு உன்னை ஒரு நல்ல கணவன்கிட்ட கைப்பிடித்து கொடுத்தா போதும், நீ நல்லா படிச்சு உனக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும், வேற எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். இப்படி சொல்ற தாயையும் தந்தையும் வேறு எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது. அதற்காகவாவது படியுங்கள். உலகத்திலேயே துயரமாக கண்ணீர் தாயினுடைய கண்ணீர். அந்த கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு நீங்கள் ஒருபோதும் காரணமாக இருந்து விடாதீர்கள் மாணவர்களே, தயவு செய்து இருந்து விடாதீர்கள். ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்கிறது நபிமொழி குறள். பிள்ளைக்கு ஒரு அம்மா அப்பா எவ்வளவு சொத்து கொடுத்தாலும் எல்லாத்த விட பெரிய சொத்து கல்விடான்ட்டான். அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது.
உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனையாது கற்றல் நன்றே. பிறப்போரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் பெற்ற தாயும் மனம் தெரிவாள். பெற்ற தாய் எல்லா பிள்ளைகிட்டையும் ஒரே மாதிரி தானே பாசமா இருப்பாங்கன்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம், அப்படிதான் இருப்பாங்க. ஆனா நல்லா படிக்கிற பிள்ளைகிட்ட கொஞ்சம் அதிகமா அன்பு மனசுக்குள்ள வச்சிருப்பாளாம், வெளியில காமிக்க மாட்டாளாம். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக வெண்ணாதவருள் அறிவுடையோனாறு அரசும் செல்லும். அரசன் கூட மூத்தவனை வாடான்னு கூப்பிடாம எவன்கிட்ட அறிவு இருக்கு, எவன் படிச்சிருக்கானோ அவன்கிட்ட தான் அரசாட்சியை ஒப்படைப்பானா. நாடு நடக்கணும்ல. வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன்கட்படுமே. ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் புறநானூற்றிலே. ஜாதி மதம் குலம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. படிச்சுட்டேன்னா உனக்கு கீழே எல்லாரும். இங்க உட்காந்துருக்கிற எல்லாரையும் பாருங்க, எல்லாரும் என்ன கோடீஸ்வரர்ல? எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பணத்தால் பிறரை ஆளும் போது நம்மை போன்ற ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால் கல்வியால் மட்டுமே பிறரை ஆள முடியும். நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல்துறை அதிகாரியாகவும் கலெக்டராகவும் மாவட்டத்தை ஆட்சி செய்தோமே, பணத்தை வைத்துக் கொண்டா அல்ல, கல்வியின் மூலம் பெற்ற அறிவை வைத்துக் கொண்டுதானே. ஆரம்பத்தில் படின்னு சொன்னா உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். நெல்லிக்காய் எடுத்து முதல்ல கடிங்க, தோற்பா இருக்கும். அப்புறம் தண்ணி குடிங்க, இனிக்கும். நீ படின்னு சொல்லும் போது உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். அதை எப்படி சொல்லியிருக்கான் தெரியுமா இலக்கியத்துல? தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும், மடம் கொன்று அறிவகற்றும் கல்வி, நெடுங்காமம் முற்பயக்கும் சின்னீர் இன்பத்தின் முற்றிலாய் பிற்பயக்கும் பீழை பெரிது. நான் என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லாரும் வாத்தியார்ல இருந்து பிள்ளைங்கள்ல இருந்து அம்மா அப்பால இருந்து எல்லாம் பார்க்குறவங்க பூரா படி படின்னு சொல்லும்போது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வாழ்க்கை பூரா இன்பத்தை கொடுக்கும். சிற்றின்ப செயல்களோ ஆரம்பத்தில் இன்பத்தை கொடுக்கும், கடைசி வரைக்கும் துன்பத்தை கொடுக்கும். நீ வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இன்பத்தோட இருக்கணுமா துன்பத்தோட இருக்கணுமா முடிவு செய்யற நாள் இது. முன்னாள் காவல்துறை அதிகாரியாக நான் அறிந்த உண்மையை சொல்லட்டுமா? கல்லூரிகள் என்பது கல்வி கற்பதற்கான இடமே ஒழிய காதலிப்பதற்கான இடம் அல்ல. நீ நன்றாக கல்வி கற்று நல்ல நிலைக்கு போனால் உன்னை காதலிப்பதற்கு எத்தனையோ பேர் உண்டு. அது அறியாமல் புரியாமல் கல்லூரி நேரங்களிலே காதலிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்ற பிள்ளைகளை விட, பெண்களை விட, ஆண்களை விட காதலை புறந்தள்ளி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பெண் பிள்ளைகள் குறிப்பாக வாழ்க்கையிலே துன்பத்தை அடைவதே இல்லை என்பது நான் அறிந்த உண்மை.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒழுங்காக படித்தவன் யாரும் வேலை இல்லாமல் இல்லை. படித்ததா சொல்லிக்கிட்டு பட்டத்தை மட்டும் வாங்கிட்டு வெளியில் இருக்கிறவன் வேலை இல்லாமல் இருக்கான். அதையும் சொல்கிறேன் உதாரணத்தோட. பிரான்ஸ் நாட்டில் பாரிஸில் பேசுறதுக்காக போயிருந்தேன். அங்கே ஒரு வீட்டில் என்னை தங்க வச்சுருந்தாங்க. நைட் ஃப்ளைட்டு லேட்டாக போய் உள்ளே போய் படுத்ததில் எனக்கு ஜெட்லாக், நல்லா தூங்கிட்டேன். காலையில் பத்து மணிக்கு விடிஞ்சு அவங்கெல்லாம் ஆஃபீஸ் போகிற நேரத்தில் என்னை வந்து எழுப்புறாங்க. முழிச்சு தான் பார்க்குறேன், என் எஸ்பி பங்களா கலெக்டர் பங்களாவை விட அந்த வீடு மிக பெருசாக இருக்குது. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா வெளிநாட்டில் இருக்கோம், இவ்வளோ பெரிய வீட்டில் அப்படி லேண்ட்ஸ்கேப்போட உங்கள் காலேஜ் லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்குது. தனி மனிதனுடைய வீடு. நான் கேட்டேன், இது உங்கள் கம்பெனியில் கொடுத்த வீடா சார், உங்கள் வீடான்னு கேட்டேன். சார் இது என்னோட சொந்த வீடுன்னார். கோயம்புத்தூரில் படிச்சுட்டு உங்களை மாதிரி இன்ஜினியரிங் காலேஜில் அங்கே போய் எம்பிஏ முடிச்சுட்டு அங்கே மைக்ரோசாஃப்டில் வேலை பார்க்குற ஒரு மாபெரும் மனிதன். அவருடைய மனைவி காஃபி கொண்டு வந்தாங்க. இவ என்னை விட அதிகமாக சம்பாதிக்கிறா சார்னாரு. எவ்வளோம்மா உங்கள் சம்பளம்னு கேட்டேன். ஒரு கோடின்னாங்க. நம்ம வழக்கமாக நம்ம சிந்திக்கிற அளவுக்கு வருஷத்துக்கு அம்மாண்ண. இல்லை சார் மாதத்துக்குன்னாரு. உங்களுக்கு சார்ண்ணே. நானும் கிட்டத்தட்ட அவ்வளோ வாங்குறேன் சார் அப்படின்னாரு. என்னை அழைச்சிட்டு போகிறதுக்காக கார் வந்துச்சு, பிஎம்டபிள்யூ காரு. இது சார் இது ஹை எண்டு சார், மூணு கோடினாரு. ஒரு நிமிஷம் நான் அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துருந்தேன். சார் நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படின்னு கேட்டேன். என்ஜினியரிங் சார். எங்கே படிச்சீங்க? இந்தியாவில். அதுக்கப்புறம் என்ன, இங்கே வந்து எம்பிஏ படித்தேன் சார், பிஹெச்டி பண்ணேன் சார்னு சொல்லிட்டே இருந்தேன். இதை ஏன் சொல்கிறேன்னா, நான் அவர்கிட்ட கேட்டேன், எங்கள் ஊரில் என்ஜினியரிங் முடிச்சுட்டு பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு பத்து இடம் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கான் சார், நீங்களும் அதே என்ஜினியரிங் படிச்சுட்டு கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறீங்களே எப்படி சார்னு கேட்டேன். அவர் சொன்னார், in India you are producing only engineering graduates, but here we are producing engineers. புரியுற மாதிரி சொல்லுங்க சார். நான் அறுபது சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா முப்பது சப்ஜெக்டை அரியர்ஸ் வச்சு, உங்கள் கல்லூரியை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன், வெளியில் வந்த பிறகு ஒவ்வொரு சப்ஜெக்டாக பாஸ் பண்ணி நாலு வருஷம் படிப்பை எட்டு வருஷம் முடித்து நாற்பது மார்க் வாங்கிட்டு வெளியில் வந்து, இந்த வடிவேல் சொல்லுவான்ல, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் ஒன்றில் ஏறுவான் பாருங்க வண்டியில், அது மாதிரி நானும் கிராஜுவேட்டு தான் நானும் கிராஜுவேட்டு தான் கையில் வச்சுட்டு சுற்றுறவன் நிறைய பேர் இருக்கான். அவன்லாம் பட்டதாரி தானே ஒழிய என்ஜினியர் இல்லை சார். இங்கே படிச்சுட்டு வெளியில் வர்றவன்லாம் பிஹெச்டி முடிச்சுட்டு வெளியில் வரும்போதே உலகத்தில் பெரிய கட்டடத்தை எப்படி கட்டலாம், உலகத்தில் பெரிய பாலத்தை எப்படி கட்டலாம், புதுசாக கரண்ட்டை எப்படி கண்டுபிடிக்கலாம், இப்படி சிந்தனையோடு வருவான் சார். இங்கெல்லாம் என்ஜினியர்னா. நான் உங்களுக்கு இதை ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? உண்மையான என்ஜினியராக உண்மையான பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கிற மாணவ மாணவிகளாக நீங்கள் வெளியில் வந்தால் வேலை இல்லாமல் இல்லை. பிரச்சனை எங்கன்னா, கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரம், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் நல் மரம், குறிப்பறிய மாட்டாதான். என்ன அர்த்தம்? ஒரு இங்கிலீஷில் ஒரு பேப்பரை கொடுத்தாக்கா எடுத்து வச்சுட்டு படிக்க தெரியாமல் இந்த மாதிரி சபையில் நின்னா எப்படி இருக்கும்? ஒரு இன்டர்வியூ வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபேஸ் பண்ண தெரியல ஆங்கிலத்தில், தமிழில் கையில் பேப்பர் இல்லாமல் நல்ல உச்சரிப்போட ஒழுங்காக பேச தெரியல, அவன்லாம் பட்டதாரி தானே ஒழிய என்ஜினியர் இல்லையே. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானுந்தன் பொல்லா சிறகை விரித்தாடினார் போலாம் கல்லாதான் கற்ற கவி. மயில் தோகையை விரிச்சு ஆடுறதை பார்த்துட்டு தனக்கும் தோகை இருக்கு அப்படின்ட்டு ஒரு வான்கோழி தோகையை விரிச்சா எவ்வளவு கேவலமா இருக்குமோ, உண்மையிலேயே படிச்சுட்டு சப்ஜெக்ட் நாலேஜோட நாலு வருஷம் கழிச்சு வெளியில வர்றவன் வந்து மயிலாம். நாற்பது மார்க் வாங்கிட்டு நானும் பட்டதாரின்னு வெளியில வர்றவன் வான்கோழியா. நீ மயிலா இருக்கணுமா வான்கோழியா இருக்கணுமா? நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரை காமுறுவர் கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தாமரை பூத்த தடாகத்திலே அன்னப்பறவையும் தாமரை பூவும் ஒன்றோடொன்று சேருவதை போலாம் நல்ல நண்பர்கள், படித்த நண்பர்கள், அறிவாளிகள் ரெண்டு பேர் சேர்றது கல்லூரியில. காட்டுல செத்து கிடக்கிற பிணத்தை காக்கா போய் கொத்தி திங்கிதில்ல, உருப்படாம போறவன் முட்டாள்கள் ரெண்டு பேர் நண்பர்களா சேர்றது காக்காவும் அழுகிய பிணமும் மாதிரியா. இதை யார் நான் சொல்லலை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழன் பதிவு பண்ணிட்டு போயிருக்கான் உங்களுக்காகவே.
குறள் நாநூற்று பதினொன்று. செல்வத்துட் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்து லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. கலைஞர் விளக்க உரை. செழுமையான கருத்துக்களைச் செவிவழியாகப் பெறும் செல்வமே எல்லாச் செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும். குறள் நாநூற்று பதினொன்று. செல்வத்துட் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்து லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. கலைஞர் விளக்க உரை. செழுமையான கருத்துக்களைச் செவிவழியாகப் பெறும் செல்வமே எல்லாச் செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும். குறள் நாநூற்று பதினொன்று. செல்வத்துட் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்து லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது.
கலைஞர் விளக்க உரை. செழுமையான கருத்துக்களைச் செவிவழியாகப் பெறும் செல்வமே எல்லாச் செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும். குறள் நாநூற்று பதினொன்று. செல்வத்துட் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்து லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. கலைஞர் விளக்க உரை. செழுமையான கருத்துக்களைச் செவிவழியாகப் பெறும் செல்வமே எல்லாச் செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும். குறள் நாநூற்று பதினொன்று. செல்வத்துட் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்து லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. கலைஞர் விளக்க உரை. செழுமையான கருத்துக்களைச் செவிவழியாகப் பெறும் செல்வமே எல்லாச் செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும். குறள் நாநூற்று பதினொன்று. செல்வத்துட் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்து லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. கலைஞர் விளக்க உரை. செழுமையான கருத்துக்களைச் செவிவழியாகப் பெறும் செல்வமே எல்லாச் செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும். குறள் நாநூற்று பதினொன்று. செல்வத்துட் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்து லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. கலைஞர் விளக்க உரை. செழுமையான கருத்துக்களைச் செவிவழியாகப் பெறும் செல்வமே எல்லாச் செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும். குறள் நாநூற்று பதினொன்று. செல்வத்துட் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்து லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது.
கலைஞர் விளக்க உரை. செழுமையான கருத்துக்களைச் செவிவழியாகப் பெறும் செல்வமே எல்லாச் செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும். குறள் நாநூற்று பதினொன்று. செல்வத்துட் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்து லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. கலைஞர் விளக்க உரை. செழுமையான கருத்துக்களைச் செவிவழியாகப் பெறும் செல்வமே எல்லாச் செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும். குறள் நாநூற்று பதினொன்று. செல்வத்துட் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்து லெல்லான் தலை முயூவ விளக்க உரை. செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. கலைஞர் விளக்க உரை. செழுமையான கருத்துக்களைச் செவிவழியாகப் பெறும் செல்வமே எல்லாச் செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும்.